ஏம்மா நெப்போட்டிசம் குரூப்பு, வெளில வந்து பூனை வந்தால் எப்படி அடிப்ப மிலிட்ரி நீ? உன் தங்கச்சி புள்ளானா அங்கே ஒரே அட்டைப்பெட்டிக்குள்ளே கூட்டு வச்சு கொஞ்சுறது என்ன, நக்கி விட்றது என்ன, பாடுறா க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருக்க என்ன? ஆயாமா ஆயாமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா மிலிட்ரி நீ? நீங்கள் இதே மாதிரி மற்ற பூனைகிட்டே அன்பாக இருந்தீங்கன்னா சந்தோஷம். ஆனால் வந்து மற்ற பூனையை அடித்து விரட்டிட்டு நீங்கள் மட்டும் குடும்பமாக இருப்பீங்க என்ன? அது என்ன பழக்கம்? நல்லா இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. உங்களை வந்து இப்படி நாங்கள் வளர்த்துருக்கோம். மற்ற பூனைங்களை எதுக்கு ஆதரிக்க மாட்டீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. படுத்துருக்கிறத பாரு. அட்டேங்க போ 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 கையெல்லாம் நக்கி விட்டு. ஆ கிராணி, என்ன உங்கள் பெரியம்மா வந்து உங்களுக்கு அன்பை பொழியிறாங்களோ? சரி, எப்படியோ நல்லா இருந்தால் சரிதான். மிலிட்ரி உன்னைய நான் என்னமோ நினச்சேன், பார்த்தா இப்படி மாறிட்டியே. மிலிட்ரி வந்து அவ தங்கச்சி குழந்தைங்க ரெண்டத்தையும் தத்தெடுத்துக்கிட்டா. கூடவே இப்போ படுக்க வச்சுருக்காங்க மேடம். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. நல்லா குடும்பமாக படுத்துருக்காங்க, cute. அவளுக்கு இடம் பத்தலைன்னா கூட இந்த குழந்தைங்கள படுக்க வச்சுட்டு படுத்திருக்கா. உண்மையாகவே பெரிய விஷயம். பூனைங்களுக்குள்ளே இப்படி ஒரு ஒற்றுமை இருக்குது. ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளே மட்டும்தான் இவங்க ஒற்றுமையாக இருக்காங்க. சரி, குட் நைட்.